குருமிளகு, சீரகம், வெள்ளைப்பூண்டு எல்லாம் தட்டி போட்டு ரசம் தாளிச்சிடலாம். தக்காளி ரசம் தாங்க இன்றைக்கி நான் வந்து மதியம் லஞ்சுக்கு செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி தக்காளி ரசம் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரசம் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக நுரைச்சி வந்த உடனேவே ஆஃப் பண்ணிடணும். தக்காளி ரசம் வந்து என்னுடைய சேனலில் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் தரேன் பாருங்கள். இப்போ மதியம் வந்து நான் பீன்ஸு கேரட்டு எல்லாம் கட் பண்ணிவிட்டு வெங்காயம் போட்டு பீன்ஸ் கேரட்டு பொரியல் தாளிச்சிடலாம் அப்படின்ட்டு அதுதான் வந்து செஞ்சுருக்கேன். ஏற்கனவே குக்கரில் சாதம் வந்து வச்சு ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ பீன்ஸ் கேரட்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரே மாதிரி டெய்லியும் குழம்பு ரசம் அப்படின்னெல்லாம் வைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று இந்த மாதிரி மாற்றி மாற்றி செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. இப்போ நம்மளுக்கு சாதம், அதுக்கப்புறமா பீன்ஸ் கேரட்டு பொரியல், தக்காளி ரசம், கெட்டி தயிர், பெரிய குளத்துலேருந்து எங்கள் அக்கா அவங்க கொடுத்த மாம்பழம், இது கூடவே வடுமாங்காய் ஊறுகாய்ங்க. இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க.